Sudha's Traditional Cooking அன்பாக நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாங்களா? இன்றைக்கி சப்பாத்தியும் பாலக் மசாலா பண்ண போகிறோம். சப்பாத்திக்கு வந்து ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு, ஒரு ஸ்பூன் வந்து ஆயில். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க ஒரு முறை. கொஞ்சம் கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கலாங்க. மாவு வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. இந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா அழுத்தி பிசையணும். அப்போ தான் chapathi வந்து நமக்கு சாஃப்டாக வரும். மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இது நல்லா அரை மணி நேரம் ஊறட்டும். அடுத்து பார்க்கலாம். palakkeerai வந்து கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வாங்க இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். மசாலாவுக்கு அரைக்க வேண்டிய பொருளை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இஞ்சி கொஞ்சம், பூண்டு கொஞ்சம், பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு வரமிளகா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பார்க்கலாங்க. மசாலா அரைச்சாச்சுங்க. அடுத்து பார்க்கலாம். மூணு ஸ்பூன் அளவு வந்து கடல மாவு எடுத்துருக்கேங்க. இதை வெறும் கடாயில் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வறுத்தாச்சுங்க. இதை எடுத்துடலாம். இந்த அளவு இருந்தால் போதும். இதே கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்து கொஞ்சம், கருவேப்பிலை, வெங்காயம் கொஞ்சம், நறுக்குன பூண்டு கொஞ்சம், பூண்டு வெங்காயமும் நல்லா வணக்கிடலாங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட் இதை சேர்த்துக்கலாங்க. இந்த எண்ணெயிலே நல்லா பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வணக்கிடலாம். ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கியாச்சுங்க. கட் பண்ணி வச்ச palakkeerai இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது தேவையான சால்ட் சேர்த்துக்கலாங்க. நாம் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலைங்க. அந்த கீரையில் உள்ள தண்ணியிலே வந்து கீரை வெந்துட்டு இருக்குதுங்க. இப்போ கடல மாவு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் சேர்த்துக்கலாங்க.
கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. எல்லாமே சேர்ந்து பார்க்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். பாலக் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து நம்ம சப்பாத்திக்கு ரெடி பண்ணிக்கலாம். மாவு நல்லா ஊறிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த சப்பாத்திக்கு போட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சப்பாத்திக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாங்க.
மாவு கொஞ்சம் போட்டு தேய்ச்சிக்கலாங்க. தேய்க்கிறதுக்கு நல்லா வரும். மேலேயும் போட்டுக்கலாம். தேய்ச்சி எடுத்தாச்சு. தோசைக்கல்ல போட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு நீங்கள் எண்ணெய் நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. chapathi ரெடி ஆயிடுச்சுங்க. சப்பாத்தியும் பாலக் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. பாலக் மசாலா இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக வந்திருக்குதுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சுதா சிஸ்டர் Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.